ஆஷா சக்தி
வா, வீடியோ எடுக்கட்டும்.
ஹாய் நண்பர்களே, உறவுகளே, வாங்கள் பேசிக்கொண்டே
நீ வா.
ஏன் மேலே தூக்கி வச்சிங்க?
இருக்கிறோம் வாங்க.
ஆ ஜனவா இங்கே மட்டும் பாரு ஃபஸ்ட்டு. நான் ஒன்று ஒன்றா எடுக்கிறேன்
வா பவி, இங்க வா.
உறவுகளே
சார்.
விண்ணரசி
உறவுகளே,
இது வந்து என்னுடைய குட்டி ஷேடோ புள்ள, என் ஷேடோ.
வினஸ் அமைதி.
அவங்க அத்தையோட பர்த்டே வந்து அவங்க அத்தை இவங்க தான். அத்தை வீட்டுக்காரரு மாமா அவங்க தான். இவங்க இவங்க அப்படியா இல்லையே சிங்கப்பூரில் சொன்னாங்க.
துபாயில இருக்காரு.
ரைட்டு ஓகே. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. புடி வீழ்த்தனம்
அவன் போயிட்டான். சீக்கிரம் மணி அது பசிக்குது.
அவனை பிடி. ஏன்னா நீ பிடி.
போயிட்டானோ?
அவன் போயிட்டான்.
சரி போயிட்டானா.
வாப்பா.
இதுதான் வந்து குடும்ப ஃபேமிலி. அடுத்து இன்னொரு ஃபேமிலி பார்த்தீங்கன்னா இவங்க தான் வந்து
அப்படி
இரு எலிசபெத் இரு இரு எலிசபெத்
வீடியோ வராது, இப்படியே எடுங்க.
இருக்கிறான்
மகாராணி. குடும்பத்தில் அடுத்த வாரிசுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அம்மா அக்கா எல்லாம், அந்த அக்கா தங்கச்சி அம்மா அம்மா எல்லாம் அவங்க தான்.
சின்ன வனத்தம்மாள்
அடுத்தது ஆ ஆமாம்மா இவர் இருக்கார்ல, இவர் மிகப்பெரிய ஆள்.
திரும்பி காமி சக்தி.
தம்பி திரும்ப தம்பி
திருமுருகன் காந்தி.
ஏய் வா வா, இப்படி வா.
திருமுருகன் தெரில, இவர் நல்ல ஒரு மனிதன் தான்.
ஆ ஆ எடுங்க.
அப்புறம் அந்த வீட்டுக்கு வாரிசு விண்ணரசுக்கு அடுத்து வந்தான் பாரு ஒருத்தன். யாரா அவன்?
திருப்ப கூடாது, நான் இப்படியே எடு.
ஆ ரைட், இப்படியே திருப்பிக்கோ. வந்தான் பாரு ஒருத்தன் ஐஸ்கிரீமு. இந்த ஐஸ்கிரீம் இருக்கானே, இந்த ஐஸ்கிரீமு
திருப்ப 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 திருப்ப.
ஏய் ஏய் எதிர போய் துடிக்கிற ஜனமா
பயங்கரமான ஆள். ஆ ஆ
என்னது?
புது துணி.
சரி விடு.
அத உங்க புது துணியா?
ஆ ஓகே, ஆ ரைட் ஓகே.
நான் உங்களை எடுக்கிறேன், அங்கே போங்க.
அவருக்கு ஊட்டினியா? அவருக்கு ஊட்டினியா?
இந்த எடுக்கலாம்.
நீ போய் ஓட்டிடா. நீ போய் ஓட்டாது.
ம் எடுங்க. ஆ எடுங்க.
ஒரு ஆளை காணா.
இல்ல நம்ம துணியில சொரிய தேய்க்காத ஜனமா.
நான் எடுக்கிறத எடுங்க ஃபஸ்ட்டு.
புது துணி
இல்லை இல்லை
ஆளுக்கு வரலையோ?
காட்டுங்க. இந்தாண்ணா கொஞ்சோண்டு
இரு இரு,
சட்டி அது
கொஞ்சம் முன்னாடி வாங்க, கொஞ்சம் முன்னாடி வாங்க
நான் வாங்கிக்கிறேன். இப்போ என்ன வாங்க வேணாம் சொல்கிறேன்ப்பா.
சாப்பிட்றீங்களாமா?
சார். இதை வாங்கிக்கோங்க சார்,
சார் வாங்கிக்கிறேன்.
ஏன்னா பேட்டரி லோ ஆயிடுச்சு.
அது ஆகட்டும், இருங்க நான் வாங்கிக்கிறேன்.
படல படல
யாருன்னு சொல்லி கரெக்டாக சொல்லுங்க.
ஆ,
கொடியில
இவருக்கு இவருக்கு ஃபஸ்ட்டு, அப்புறமா அவருக்கு.
எனக்கு
ஆ இந்தாங்கண்ணா.
இவர் தான் வின்சென்ட் ராஜ், ஜெனோவா மேரியுடைய அண்ணன், பிதாமகன். இந்த குடும்பத்துக்கு இவர் தான் பிதாமகன்.
என் புள்ள
ஜெனோவா மேரி கே கேக்கு விட்டுறாங்க.
என்ன யாரு எனக்கு?
தங்கை
இது யாரு?
எது?
இது ரைட்டு.
இது வின்சென்ட் ராஜுடைய மனைவி.
ஆ சரி இந்தாங்க.
இது கீழே யாரு?
ஓ பையன்
இது வின்சென்ட் ராஜுடைய மூத்த பையன்.
ஆ இப்போ ஊட்டுங்க.
கரெக்டா சொல்லிட்டாரு.
கொஞ்சமா கொஞ்சமா.
அடே அடே அப்படியே
குடு குடு சார், சேடை ஊட்டுங்க.
சேடா இந்தடா செல்லம், சேடா இந்த செல்லம், இந்தா.
சரிண்ணா நீ கூட வச்சுக்கிட்ட.
சேடாவுக்கு பிடிக்கலையா?
ஏய் கீழே போட்டம்மா, அது பாரு.
சரி விடுங்க. அவருக்கே அப்படியே ரவுண்ட் பண்ணுங்கங்க எல்லாரையும்.
இந்த அண்ணா என்ன ஜனம் அப்படி
ஏங்க எல்லாத்தையும்
இந்த பவி இங்கே பாடுறா பவி.
எடுத்துங்க எடுத்துங்க.
போடா போடா, அப்பா கிட்ட போடா போடா, உங்க அப்பா வாயில இருக்கு போடா.
பிதாமகனுடைய மனைவி கிஃப்ட் கொடுக்குறாங்க ஜெனோவா மேரிக்கு.
சரி ஓகே. ஆ எல்லாத்தையும் எடுங்க. இந்த கைகள் சார்.
அடுத்தது சோறு போட போறாங்க. சீக்கிரம் வாங்க வாங்க.
இல்லை இல்லை, இப்போ வேற முக்கியம் இன்னொன்று எடுக்கலையே.
என்னது?
ஏய் என்ன எல்லாம் என் துணியிலே துடிக்கிறீங்க?
வேலையை பாரு, நான் தலை பாரு.
கட் பண்ணிடாதீங்க, கொண்டாங்க.
இந்த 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 இதை துடி.
ம்
ஐயோ
சக்தி இந்தா.
ரெண்டாயிரம் ரூபாய்.
அப்பா என்ன அப்பா என்ன எடுத்து
மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு.
போதும் விடுப்பா, போதும் விடுப்பா, போதும் விடுப்பா.
கடவுளே.
கட் பண்ணிட்டு எடுக்கும். அப்படியே வா, அப்படியே தான் ஓடி நிக்குதுமா.
அப்படியேடா.
ஆ, மறுபடியும் பஸ்ல இருந்து. ஆ, இருங்க இருங்க, மறுபடியும் பஸ்ல இருந்து.
இப்ப கொஞ்சோண்டு கொடுங்க.
Husband wife
எங்கள் வீட்டில்
நீங்க ஏன் சாப்பிடுறீங்க?
செவன்ட்டி.
எல்லா நாளும் எல்லா நாளும் பிறந்த நாள்.
எங்கள் வீட்டில் எல்லாம் இங்க கார்த்திகை, எங்கள் வீட்டில் எல்லாம் இங்க கார்த்திகை. இது வாழணும், நல்லா வாழணும்.
இல்ல எடுக்கவே இல்லை வீடியோ.
இவர் தான் எங்க மருமகன், என் பிள்ளை, என் மருமகன்.
இப்ப எடுங்க.
என்ன அம்மா அம்மாங்கிறல
சக்தி ஆசை
முதல்ல
முதல்ல மாதிரி இருக்கா? என்ன எங்க ஆயா எங்க அக்கா மூஞ்சி முதல்ல மாதிரி இருக்குன்னு எங்க அக்கா ஒண்ணு சொல்றா. அப்படியா?
எடு இப்போ.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை.
இங்க எடு. இங்க வா, இங்க வா, இங்க வா.
சூப்பர் சூப்பர் சொல்லு. எங்கள் வீட்டில் எல்லா நாளும் செல்ல
இங்க
செல்லக்குடி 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 கம்மா கம்மா கம்மா.
சொல்லலாமா?
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
செல்லக்குடி செல்லக்குடி செல்லக்குடி.
ரவுண்டு கட்டி சாப்பிடலாம், உட்காருங்க.